அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த ஒவ்வொரு வீடியோவுமே ஒரு வேலைவாய்ப்பு சம்பந்தமாக அரசு மற்றும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்பை தான் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். அது டெம்பரவரியாக இருக்கலாம், வந்து கன்ஃபார்ம் ஜாப்பாக இருக்கலாம். ஸோ நீங்கள் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு தான் தேசிய நலவாழ்வு குழுமம் மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒப்பந்த அடிப்படையில் சித்தா நலப்பணிகள் கட்டுப்பாட்டின் கீழே காலியாக உள்ள பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வந்து இது அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் சொல்லியிருக்காங்க. சித்த மருத்துவ அலுவலர் ரெண்டு போஸ்ட்டும், மருந்து வழங்குபவர் நாலு போஸ்ட் இருக்குது. இந்த சித்த மருத்துவ அலுவலருக்கு பிஎஸ்எம்எஸ் அல்லது எம்டி சித்தா படித்து அவங்க வந்து அரசில் வந்து பதிவு பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு மாதம் எவ்வளோ சம்பளம்னா முப்பத்தி நாலாயிரம் தராங்க. அது போக மருந்து வழங்குபவருக்கு நாலு போஸ்ட் இருக்குது. இதுக்கு என்ன தகுதினா டிப்ளமோவில் இந்தியன் சிஸ்டம் ஆஃப் மெடிசின் படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா diploma in pharmacy in Siddha படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டிப்ளமோ இன் இன்டகிரேட்டட் படிச்சிருக்கணும், ஃபார்மசி படிச்சிருக்கணும். இவங்க இவங்களுக்கு சம்பளம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எழுநூற்றி எண்பது ரூபா. அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாட்கணக்கில் சம்பளம் வாங்கும்போது ஒரு மாதம் முப்பது நாள்னு வச்சிங்கன்னா அதில் நாலு, அதாவது அரசு விடுமுறை நீங்களாக அவங்களுக்கு அவங்க சேலரி வாங்கலாம். அப்போ இருபத்தாறு நாள் அல்லது இருபத்தஞ்சாறு நாளைக்கு வாங்கலாம். இருபத்தாறு அப்புறம் இல்லாட்டி இருபத்தஞ்சி நாளைக்கு சம்பளம் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சப்போஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா லீவ் வந்தால் அதுக்கு மைனஸ் ஆகும், அவ்வளோதான். அவங்க ஒர்க்கிங் பண்ண டேஸுக்கு அவங்க சம்பளம் வாங்கலாம். ஒரு நாளைக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா வாங்கலாம். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா அவங்களுடைய கல்வித்தகுதி சான்று, மதிப்பெண் சான்று, டென்த்து டுவெல்த்து ம மார்க் ஷீட்டெல்லாம் வச்சு அப்ளை பண்ணணும். இது முழுக்க முழுக்க டெம்ப்ரவரி தான், பெர்மனெண்ட் கிடையாது. ஸோ திரு விருப்பம் வர்றவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணக்கூடிய அட்ரஸ் வந்து கீழே இருக்குது, நீங்கள் அதை அப்ளை பண்ணிக்கங்க. ஸோ வந்து இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக இந்த போஸ்ட் தேவைப்படுறதுனால நீங்கள் வந்து இருபது இருபது ரெண்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தபால் மூலமாகவும் கொடுக்கலாம், நீங்கள் நேர்லையும் கொடுக்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் இது ரொம்ப எல்லாருக்குமே இந்த லிங்க்கு, ஏன்னா இந்த சித்தா ரொம்ப ரொம்ப ரேராக படிப்பாங்க, ரேராக படிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப வேலைவாய்ப்பும் ரொம்ப இந்த மாதிரி தான் கிடைக்கும், ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ சித்தாவோ இல்லை ஃபார்மசியோ இல்லை இந்தியன் சிஸ்டம் மெடிசன் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு டவுட்னா கால் பண்ணுங்கள், நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். Thank you.